Hi friends, வணக்கம். நம்மளுடைய மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க. இங்கே கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. முழுக்க முழுக்க இது ஒரு எஜுகேஷன் கண்டென்ட் தான். இங்கே சொல்லக்கூடிய எந்த விஷயத்தையும் நீங்கள் வந்து ஒரு அட்வைஸாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் வந்து ஒரு ட்ரேடிங் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லைனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஸோ நீங்கள் மார்க்கெட்டை ஓனாக அனலைஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நல்ல ஒரு மார்க்கெட் எக்ஸ்பர்ட்டிட்ட கேட்டுட்டு நீங்கள் வந்து அதற்கான முடிவு எடுங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம இந்த ப்ரீமியம் அடிப்படையில் ஒரு மேத்தமெட்டிக்கல் கோர்ஸ் இது பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ மெ மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அந்த சேம் டைமில் இதில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ப்ரீமியமோட வேல்யூவை வச்சு நம்ம எப்படி வந்து இண்டெக்ஸில் வந்து அதை வந்து சப்போர்ட்டாக ரெசிஸ்டன்ஸாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அது இல்லாமல் அந்த ப்ரீமியம் வந்து எது அட் the மணி அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி அந்த அட் the மணியில் இருக்கக்கூடிய ப்ரீமியம்க்கான லெவல்ஸ் நம்ம வந்து எடுப்போம். ஸோ மேஜர் லெவல், அப்புறம் வந்து ரிவர்சல் லெவல். ஸோ இது நம்மளுடைய வீடியோ டெய்லி ரெகுலராக ஃபாலோ பண்ணக்கூடிய எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் நாலு லெவல் நம்ம கொடுத்துருப்போம். அந்த நாலு லெவல், அதாவது மேலே ஒரு ரெண்டு லெவல் இருக்கும், கீழே ஒரு ரெண்டு லெவல் இருக்கும். ஸோ மிடில் வந்து தான் அது ஒரு மேஜர் லெவலாக நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஸோ இந்த நாலு லெவல் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ரிவர்சலுக்கான ஒரு பாயிண்ட்டு. ஸோ மேலே இருக்கக்கூடிய அந்த சென்ட்ரல் லெவல் வந்து ஒரு மேஜரான ஒரு லெவல். ஸோ அந்த லெவலுக்கு மேலே இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து நிறையா லைவாக நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸோ நாளைக்கு நீங்கள் மார்க்கெட் ஓப்பன் பண்ணும்போது தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் முழுமையாக இந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம வந்து எடுத்திருக்கக்கூடிய அட் the மணி அப்படிங்கிற ப்ரீமியம் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் முழுமையாக. ஏன்னா இதில் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்கள் நம்ம அனலைஸ் பண்ணுறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இண்டெக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா இண்டெக்ஸோட க்ளோஸ் ப்ரைஸ் வந்து நமக்கு வந்து இருபத்தி ஸோ இருபத்தி நாலு நானூற்றி இருபத்தாறு அப்படிங்கிறதான் இப்போ வந்து நமக்கு வந்து இண்டெக்ஸை வச்சு நமக்கு க்ளோஸ் ப்ரைஸ். அப்போ ஸ்ட்ரைக் ப்ரைஸாக நம்ம எடுக்கணும் அப்படின்னா நானூறு தான் நமக்கு வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ். ஓகேவா? அதாவது ATM strike price நான் சொல்கிறேன். ஸோ ATM strike price அப்படின்னா நமக்கு வந்து நானூறு தான் நமக்கு ATM strike price இல்லையா? ஆனால் நம்ம எடுத்திருக்கக்கூடிய ஸ்ட்ரைக் ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா twenty four thousand five hundred அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் தான் வந்து நான் வந்து ஏடிஎம்மாக எடுத்திருக்கேன். ஆனால் ரெண்டு ப்ரீமியமுக்கும் நம்ம வந்து அனலைஸ் பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறோன்னா இண்டெக்ஸ்குள்ள இருக்கக்கூடிய அந்த மேஜர் ஆனால் சப்போர்ட் எது, ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ மேஜர் சப்போர்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லெவல் என்ன அப்படின்னா நானூற்றி நாலு. ஸோ இதோட லோ அப்படிங்கிறது ப்ரீவியஸ் லோங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் லெவல். ஸோ இந்த லெவல் கட் பண்ணுற பட்சத்தில் கீழே இருக்கக்கூடிய இரநூத்தி எழுபது அப்படிங்கிறத நோக்கி, ஏன்னா அடுத்த சப்போர்ட் லெவல் ஸ்ட்ராங்குங்கிறது இதுதான். ஸோ இரநூத்தி எழுபது அப்போ ஸ்ட்ரைக் ப்ரைஸாக பார்த்தோன்னா நமக்கு வந்து முந்நூறு, twenty four thousand three hundred அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸாக பார்த்தோன்னா அந்த லெவல் வரைக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த லோ லோவை தாண்டுற பட்சத்தில். ஓகேவா? ஸோ அதே மாதிரி ஹை அப்படின்னா இப்போ மார்க்கெட் மேலே ஒரு ரேஞ்ச் ஓப்பன் ஆகி மேலே போகுது அப்படின்னா அப்போ அந்த ஃபஸ்ட்டு வந்து இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் தான் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு. ஸோ ப்ரீவியஸோட ஹை. ஸோ ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிறது அறநூறு அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் நமக்கு வந்து ஆக்ட் ஆகும். ஸோ அப்போ இதோட லோ நானூறு, நானூறு ப்ளஸ் மேலே இருக்கக்கூடியது வந்து அறநூறு. ஸோ அறநூறுங்கிறது ஹையில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரைக் ப்ரைஸ். ஏன்னா ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு இதோட ஹை வந்து. ஸோ அப்போ அதோட இது வந்து அறநூறு அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ இந்த மார்க்கெட் வந்து இந்த ஹைக்கும் லோவுக்கும் உள்ளே இருக்குன்னா அப்போ இந்த ரெண்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் தான் நமக்கு ஆக்ட் ஆகும். ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ இதை உடைக்கிற பட்சத்தில் அடுத்து வந்து மார்க்கெட் வந்து கீழே வர்றதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் இருக்குது. ஸோ கீழே முந்நூறு அப்படிங்கிற ப்ரீமியம் வந்து நமக்கு வந்து ஆக்ட் ஆகக்கூடியது. ஓகே. ஸோ இதுதான் வந்து இண்டெக்ஸில் நம்ம ஓவராலாக அனலைஸ் பண்ணிக்கக்கூடிய விஷயம். ஸோ மேலே போச்சுன்னா எழுநூறு அப்படிங்கிற லெவல் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. எழுநூறு அப்படின்னா அறநூற்றி தொண்ணூறு. ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் சோனாக இருக்குது. ஸோ கீழே எப்படி சப்போர்ட் சோன் ஒன்று இருக்குதோ அதே மாதிரி மேலே ஒரு ரெசிஸ்டன்ஸ் சோன் இருக்குது. ஓகே. ஸோ இண்டெக்ஸை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி எடுத்துக்கக்கூடிய விஷயம். ஸோ இது சேம் டைமில் நம்ம வந்து ஒரு இன் அந்த ப்ரீமியம் வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ப்ரீமியமில் வந்து ரெண்டு ப்ரீமியம் நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கதா இன்றைக்கி நான் சொன்னேன். ஸோ நானூறு அப்படிங்கிற ப்ரீமியம் அனலைஸ் பண்ணிருக்கேன். ஏன்னா நானூறு அப்படிங்கிறது அட் the மணிங்கிறது வந்து இப்போதைக்கு வந்து இண்டெக்ஸை பேஸ் பண்ணி அதுதான் அட் the மணி நமக்கு. ஓகேவா? ஸோ அது அட் the மணி நமக்கு. அதே சேம் டைமில் நம்ம அட் the மணியாக எதை எடுத்திருக்கோம் அப்படிங்கிறதுக்கும் உங்களுக்கு நான் ஒரு விளக்கம் தரேன். ஓகே. ஸோ இதை நம்ம இங்கே வந்து பார்த்துருவோம் ஃபஸ்ட்டு. ஓகே. ஸோ இதோட நானூறு அப்படிங்கிற ப்ரீமியமோட மேஜர் லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிறது ஒரு மேஜர் லெவல். ஸோ தொண்ணூற்றி ரெண்டு ரூபா அப்படிங்கிறது மேஜர் லெவல். நூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிறது அடுத்த ஒரு ரிவர்சல் லெவல். அதேமாதிரி அப்சைடில் இன்னொரு ரிவர்சல் லெவல் வந்து இரநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா அப்படிங்கிறது ஒரு லெவல் இருக்கும். ஸோ இரநூத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது இன்னொரு லெவல். ஓகேவா? ஸோ இரநூத்தி இருபத்தஞ்சு லோவில் வந்து சப்போர்ட் லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் கீழே வரும் இல்லையா? ஸோ அந்த ப்ரீமியம் கீழே வரும்போது அதுக்கான லோவில் இருக்கக்கூடிய லெவல் வந்து ஐம்பத்தி ரெண்டு. ஓகே. ஸோ ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது ஒரு லெவல். ஸோ நெக்ஸ்ட்டு தான் இருபத்தி ஏழு ரூபா அப்படிங்கிற ஒரு ப்ரீமியம் வந்து கீழே ஆக்ட் ஆகும். ஸோ இதுதான் வந்து இந்த ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ்க்கான level. So call or put ரெண்டுக்குமே இந்த லெவல் வந்து இதாகும். ஸோ அப்ளை ஆகும். ஓகேவா? ஸோ ஒரு ரெண்டு ப்ரீமியம், அதாவது கால் ப்ரீமியம் புட் ப்ரீமியம் ரெண்டு ப்ரீமியமுக்குமான இது வந்து இந்த இந்த லெவல்ஸ் வந்து அப்ளை ஆகும். ஸோ அதே மாதிரி இது எதுக்காக நம்ம வந்து இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்திருக்கோம் அப்படின்னா, இப்போ இந்த கால் புட்டு இருக்கு இல்லையா? ஸோ காலோட க்ளோஸ் க்ளோஸ் ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ரெண்டு ப்ரீமியமோட லெவல் நம்ம பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். காலோட க்ளோஸ் ப்ரைஸ் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்டில் இருக்கக்கூடிய கால் ப்ரீமியமோட க்ளோஸ் ப்ரைஸ், புட் ப்ரீமியமோட க்ளோஸ் ப்ரைஸ், இந்த ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஜாஸ்தியாக இருக்குது. ஓகேவா? ஸோ இதுக்கு ரெண்டுக்குமே கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு அறுபது பாயிண்ட் கிட்ட எவ்வளோ நமக்கு வந்து டிஃப்ரெண்ட் வருது. அதே மாதிரி இந்த twenty four thousand five hundred அப்படிங்கிற ப்ரீமியம் கிட்ட பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், முப்பது பாயிண்ட் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ அதை விட வந்து நமக்கு வந்து இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து ரொம்ப நெருங்கியிருக்கும். ஆனால் அந்த ஐம்பது அப்படிங்கிற ஆவரேஜ் ஸ்ட்ரைக் ப்ரைஸை நம்ம எடுக்கிறது இல்லை. அதனால் வந்து ஒன்று நானூறு எடுக்கணும், இல்லைன்னா ஐநூறு எடுக்கணும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இன்றைக்கி ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால நானூறு அப்படிங்கிற ப்ரீமியமும் நம்ம வந்து லெவல்ஸ் எடுத்திருக்கோம். அதே மாதிரி ஐநூறு அப்படிங்கிற ப்ரீமியமுக்கு நம்ம லெவல்ஸ் எடுத்திருக்கோம். ஓகேவா? ஸோ இப்போ ஐநூறோட ப்ரீமியமோட லெவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஸோ இது முழுக்க முழுக்க இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ப்ரீமியம் கூட அப்ளை ஆகக்கூடிய கால் அண்ட் புட்டு ரெண்டுக்குமே இந்த ப்ரீமியம் அப்ளை ஆகும். ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் புட்டோட லெவல் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். ஓகே, ஸோ இது நான் வந்து twenty four thousand five hundred அப்படிங்கிற ப்ரீமியமுக்கும் அனலைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ மார்க்கெட் வந்து எந்த ப்ரைஸில் எப்படி மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது இல்லையா? அதனால் அதையும் அனலைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட மேஜர் லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு ரூபா அப்படிங்கிறது இதோட மேஜர் லெவல். ஸோ எண்பத்தாறு ரூபா அப்படிங்கிறது மேஜர் லெவல். நெக்ஸ்ட்டு வந்து இதோட ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய அந்த ரெசிஸ்டன்ஸ் தான் வச்சுக்கோங்களேன். ஸோ அதோட லெவல் வந்து நூற்றி நாற்பத்தி ஒம்பது. ஸோ அதேமாதிரி ஃபஸ்ட்டு ரிவர்சல் லெவல் சப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது ரூபா அப்படிங்கிறது first reversal level. Second level வந்து இருபத்தி ஆறு ரூபா அப்படிங்கிற இதை நம்ம எடுத்திருக்கோம். ஓகேவா? ஸோ இது கீழே வர்றப்போ இருபத்தாறு ரூபா அப்படிங்கிற ப்ரீமியம் வேல்யூ வரைக்கும் இது வந்து ஒரு ப்ரீமியம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து இந்த ரெண்டு ப்ரீமியம், அதாவது என்னென்னா கால் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சி ஐநூறு காலுக்கும் இது அப்ளை ஆகும், இருபத்தஞ்சி ஐநூறு புட்டுக்கும் இது அப்ளை ஆகும். ஓகே, ஸோ இதான் வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணியிருக்கக்கூடிய விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறையா நண்பர்கள் வீடியோ பார்க்கக்கூடிய எல்லா நண்பர்கள்ட்டையும் வேண்டுகோள், நிறைய பேர் நம்மளோட வீடியோ வந்து பார்க்குறீங்க. பார்க்குற நண்பர்கள் எல்லாருமே லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிங்கன்னா அது எனக்கு கொஞ்சம் உத்வேகமாக இருக்கும். ஸோ அடுத்து நம்ம என்ன இன்னும் வந்து ப்ரீமியம் பேஸாக இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா நம்ம வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுறதுக்கு அது எனக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த பெல் பட்டனை எனேபிள் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம இந்த வீடியோ இந்த லெவல்ஸ் வந்து டெய்லி வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அந்த லெவல்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ அது அந்த நீங்கள் வந்து புதுசாக பார்க்கக்கூடிய நண்பராக இருந்தீங்கன்னா அதை செஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ லைக் அப்படிங்கிறது எல்லாருமே புதுசாக இருக்கவங்களும் சரி, ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபராக இருக்கவங்க எல்லாருமே அந்த லைக் அப்படிங்கிறது கூச்சப்படாமல் பண்ணுங்கள். ஸோ அது வந்து ஒரு வேல்யூபிளான ஒரு விஷயம். ஸோ அது என்னையை பொறுத்தளவுக்கு ரொம்ப வேல்யூபிளாக இருக்கும். ஓகே, thank you friends. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் நிறையா நல்ல விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சிங்கன்னா, ஸோ அது உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கும் பட்சத்தில் நீங்கள் அதை செய்யலாம். Okay, thank you.